ம்.
ஜெராக்ஸ் மட்டும்
உங்கள் பேர் சொல்லுங்கள் சார், எங்கேருந்து வரீங்கன்னு சொல்லுங்கள்.
என் பேர் ஜெயக்குமாருங்க. நான் வந்து கிழக்கு மண்டலம் இருபத்தி ரெண்டாவது வார்டு உதயா நகர் பகுதியை சேர்ந்தவங்க.
அந்த
கடந்த நவம்பர் மாதம் பதிமூணாம் தேதி கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் கமிஷனர் வந்து
சார் எல்லா கூட்டமும் கொடுத்தாச்சு சார்.
உதயா நகர் பகுதியில்
எந்த விதமான நடை இருக்குங்க
பத்திரப்பதிவுலாம் நிறுத்துகிற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன்
சார். ரிசர்வ் சைட்டை அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க.
ம்.
நம்ம ஓன் பில்டிங்குகள் எல்லாம் இருபத்தி ரெண்டு ஏக்கரா நிறுத்தி வச்சுட்டாங்க.
to sub register office, காவல்துறை ஆய்வாளர், நில அளவுத்துறை ஆஃபீஸருக்கெல்லாம் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்ததுனால அங்கே இருக்கிற பகுதி மக்கள் வந்து யார் யாருனாலையும் பத்திரப்பதிவு பண்ண முடியல, பட்டா மாறுதல் பண்ண முடியல, எம்ஓடி பண்ண முடியல, ஒரு அவசர தேவைக்காக எம்ஓடி எல்லாம் கூட பண்ண முடியல.
சேல் பண்ண விற்கக்கூடாது, வாங்கக்கூடாது, பேங்க் லோன் வாங்கக்கூடாதுன்னு எல்லா பக்கமும் போட்டாங்க. இது ஒரு வருஷமாக நடந்துட்டு இருக்குங்க. சொந்த வீடுகள்லாம் வச்சிருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு ஒரு எந்த ஒரு லோன் எடுக்க முடிய மாட்டேங்குது. வாடகை வரி மட்டும் வாங்குறாங்க. எப்படி சார் நியாயம்?
அதனால் அவரோட அறிவுறுத்தலின்படி நாங்கள் வந்து டிஜிட்டல் சர்வேல எடுத்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி இப்போ ஒரு வருஷம் ஆச்சு.
தண்ணி பில் வாங்கக்கூடாது, வரி வாங்கக்கூடாது.
எந்த தீர்வும் கிடைக்கல. பல பக்கம் பல தடவை அசிஸ்டன்ட் கமிஷனரை பார்த்தோம், மக்களுடன் ஸ்டாலின் முகாமில் மனு கொடுத்தோம், ஏடிபிஓ வந்து சர்வே எல்லாம் பார்த்தாங்க, அவர்கிட்ட கொடுத்தோம். இது வீக்லி கிரீவன்ஸ் மீட்டிங்ஸில் பல தடவை மனு கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. பல கிட்டத்தட்ட முந்நூறு குடும்பம் பாதிச்சிருக்கு. அதனால் இது சம்மந்தமாக அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அவரை வந்து கலந்து ஆலோசிச்சுட்டு போகலாமேன்னு சொல்லி கமிஷனரை பார்க்க வந்திருக்கோம்.
வாங்க, அவர் பிரசிடென்ட் அவர்கிட்ட பேட்டி வாங்கிட்டு சார்
அதை இதை மட்டும் அந்த ஸ்லிப்பை மட்டும் ஃபோட்டோ எடுத்துருங்க சார்.
ஒரு அது அந்த மனு ஒரு
மனு
காப்பியை கொடுக்குறாரு.
காப்பி கொடுத்தீங்கன்னா ஃபோட்டோ மட்டும்.
மனுவோட காப்பி வேணுமா?
ம் நம்பர் சொல்கிறேன், அனுப்புறீங்களா?
இதுக்கு அது நான் குரூப் பார்த்தது தான் வச்சுருக்கேன்.
இந்த ஆர்ப்பாட்டம் தான் பண்ணுறேன்.
இது இது வச்சு இது எது
என்ன சார் ஆர்ப்பாட்டம்
ம்.
சேனலில் வருமா?
இல்லைங்க.
இது யூடியூப் ஒன்று இருக்குது சார்.
என்ன ஒரு ரிலீவ் பண்ண முடியலங்க.
ஆ
யூடியூப்பு, அப்புறம் பேப்பரு,
கஷ்டமாக இருக்குங்க. ஒன்றும் இல்லை, லோன் வாங்க முடியறதில்ல,
போட்டு விடுங்க, இன்னும்
அப்புறம் இது குரூப்.
இது
ம்.
கொஞ்சம் விசிபிலிட்டி கிடைக்கும்.
பண்ண முடியறதில்ல.
அதுதான்.
இங்கே குப்பையில் கொட்டாது இருக்கிறது
ம் ஆறு அதுதான்.
கொட்டி வச்சிருக்கிறாங்க.